ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு முறை தன் பக்தன் நாராயண பட்டதிரியுடன் குழந்தை ஸ்ரீ குருவாயூரப்பன் நிகழ்த்திய உரையாடல் மிகவும் சுவையானது. ஒரு நாள் தம்முன் தோன்றிய ஸ்ரீ குருவாயூரப்பரிடம், பகவானே, நீங்கள் மிகவும் விரும்பும் நெய்வேத்தியம் என்ன என்று பட்டதிரி கேட்கின்றார். எனக்கு பிடித்தது நெய் பாயாசம்தானே என்றான் குழந்தை ஸ்ரீ குருவாயூரப்பன். ஒருவேளை நெய் பாயாசம் செய்ய எனக்கு வசதி இல்லை என்றால் நான் என்ன செய்வது? எனக்கு நீ தரும் அவலும் வெல்லமும் போதுமே. சரி பகவானே, அவலும் வெல்லமும் நைவேத்தியம் செய்து வைக்க எனக்கு வசதி இல்லை என்றால் வெண்ணெய், வாழைப்பழம், பால், தயிர் இவற்றில் ஏதாவது ஒன்றை வைத்து வழிபடு, ஏற்றுக்கொள்கிறேன் என்றான். மன்னிக்க வேண்டும் பகவானே, தற்போது தாங்கள் சொன்ன நான்கும் என்னிடம் இல்லை என்றால் துளசி இலைகள் அல்லது உத்திரணி தீர்த்தமே எனக்கு திருப்தி தரும். அதுவும் என்னிடம் இல்லை என்றால் பட்டதிரியின் குரல் தழைத்து போகிறது. எனக்கு நைவேத்தியம் செய்ய உனக்கு ஒன்றும் இல்லையே என்று வருத்தப்பட்ட கவலையுடன் நீ அழுவாயல்லவா? அப்போது உன் கண்களிலிருந்து கசியும் இரண்டு சொட்டு கண்ணீரே எனக்கு போதும் என்று பகவான் சொன்னதும் ஓவென்று கதறி அழுதுவிட்டார் பட்டதிரி. பரந்தாமன் தன் பக்தர்களிடம் எதையும் எதிர்பார்ப்பதில்லை. எதிர்பார்ப்பது எல்லாம் உண்மையான பக்தி ஒன்றைத்தான். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.